திருவிழாக்கள், வீட்டு விசேஷங்கள் இந்த மாதிரியான நேரங்கள்ல முன்னத்த நாள் நைட்டு வந்து இப்பவும் மருதாணி வைக்கக்கூடிய பழக்கம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேத்துக்கு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, அது சூட்ட வந்து தணிக்குது, அதனால சிகப்பு நிறத்துல மாறுது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஸோ எதனால இந்த மருதாணிக்கு இந்த சிகப்பு நிறத்தை கொடுக்கக்கூடிய அந்த பண்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல அறிவியல் பூர்வமா பார்த்துடலாம். அது மட்டும் இல்ல, உண்மையிலேயே இந்த மருதாணிக்கு உடல் சூட்டை தணிக்கக்கூடிய அந்த பண்பு இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள. ஃபர்ஸ்ட் மருதாணி எப்படி இந்த சிகப்பு நிறத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தரலாம். மருதாணி இலையில பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. லாசோன் அப்படிங்கிறது அந்த வேதிப்பொருளோட பேரு. இந்த பிக்மெண்ட் தான் நமக்கு அந்த சிகப்பு நிறத்தை கொடுக்கறதுக்கான காரணமா இருக்குது. சரி, இந்த பிக்மெண்ட் வந்து எப்படி நமக்கு சிகப்பு நிறத்தை கொடுக்குது அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்த்தோம்னா, மருதாணி இலைய பேஸ்ட் மாதிரி நீங்க அரைக்கும் போது கண்டிப்பா வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் அரைப்பீங்க. ஸோ இப்போ வாட்டர் மிக்ஸ் பண்ணும்போது அந்த வாட்டரும் இந்த பிக்மெண்ட்டும் மிக்ஸ் ஆகி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குது. அந்த ரியாக்ஷனால நமக்கு இந்த சிகப்பு நிறம் வந்து உருவாகுது. இப்ப நீங்க வந்து கையில அப்ளை பண்ணாம வேற எங்கேயாவது இந்த பேஸ்ட்டை வச்சீங்கனாலும் அந்த இடத்துல இந்த சிகப்பு நிறத்தை நீங்க பார்க்கலாம். உடல் சூட்டை தணிக்கக்கூடிய பண்பு இருக்குதா அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்த்தரலாம். இப்ப இந்த மருதாணி பேஸ்ட்டை நீங்க நம்மளோட உடம்புல எங்கேயாவது அப்ளை பண்றீங்க அப்படின்னா, கைகள்லயோ இல்ல கால்கள்லயோ நீங்க வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா, இந்த மருதாணி பேஸ்ட்ல இருக்கக்கூடிய வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை அப்சார்ப் பண்ணுது. அப்படி அப்சார்ப் பண்ணிட்டு அது என்ன பண்ணுது அப்படின்னா ஆவியா போயிருது. வாட்டர் கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து ஆவியா போயிட்டு நமக்கு வந்து ட்ரை ஆயிரும். ஸோ ட்ரை ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிக்மெண்ட் சொன்னோம் இல்லையா, லாசோன் அப்படிங்கிற பிக்மெண்ட், அந்த பிக்மெண்ட் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணிருந்தீங்களோ அந்த இடத்துல பிக்மெண்ட் மட்டும் அப்படியே இருக்கும். வாட்டர் கண்டென்ட் என்ன ஆயிரும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹீட்னால ஆவியா போயிடும். ஸோ அதனாலதான் வந்து மருதாணி வைக்கும்போது ரொம்ப நேரம் கழிச்சு அதை வந்து வாஷ் பண்ண சொல்றாங்க. ஸோ இதன் மூலமா நமக்கு வந்து உடல் சூடு வந்து தணியுது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மருதாணிக்கு அந்த பிஹேவியர் கிடையாது. மருதாணி அரைக்கும் போது நீங்க ஆட் பண்ணக்கூடிய அந்த வாட்டர் கண்டென்ட் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட பாடியில இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்சார்ப் பண்ணிட்டு அந்த பிக்மெண்ட்டை அப்படியே விட்டுட்டு போயிருது. அதனாலதான் அந்த பிக்மெண்ட் இருக்கிற இடத்துல சிகப்பா நமக்கு தெரியுது. நீங்க மருதாணியை அப்ளை பண்ண இடத்துல ரொம்ப அதிகமா சிவந்தது அப்படின்னா அந்த இடத்துல நிறமிகள் ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். ஸோ அது மூலமா வாட்டரும் அந்த இடத்துல அதிகமா இருந்திருக்கும். அதனால ஹீட் வந்து அதிகமா வெளியில போய், ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னாலதான் இந்த மருதாணி வந்து வச்சோம் அப்படின்னா சிகப்பு நிறமா மாறுது. ஸோ மருதாணி வைக்கிறதுனால நம்மளோட பாடியோட டெம்பரேச்சர் கண்டிப்பா குறையத்தான் செய்யுது. ஆனா அந்த வாட்டர் வந்து ஆவியாகி போறதுனாலதான் அந்த பாடியோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கம்மியாகுத. நம்ம வைக்கக்கூடிய அந்த மருதாணியில அந்த பிஹேவியர் கிடையாது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் மருதாணி வந்து எதனால சிவக்குது, அதுல உடல் சூடை தணிக்கக்கூடிய பண்பு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.